எப்பவுமே வந்து அவர் மோட்டிவேட் பண்ணுவார் எல்லாரையும், என்ன மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவார்.
ஓகே.
சினிமா பற்றி ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுப்பாரு.
ம்.
இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், எப்படி படம் பண்ணணும், இதெல்லாம் வந்து
ம். ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பக்கத்தில் வந்து கட்டி பிடிச்சிட்டாப்புல, நானும் பிடிச்சிட்டேன்.
ம்.
சில விஷயங்களை நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எவ்வளோ இன்புட் போட்டாலும் சில விஷயங்கள் புதிராகவே இருக்குது வாழ்க்கையில்.
ம்.
மணிரத்னம், ஞானராஜசேகரன், ஜே மகேந்திரன் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணவர்.
ம். ம். ம்.
நல்ல சாப்பாடு போடுறதுக்கு கூட வீட்டில் ஆள் இல்லை, ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டு இருந்தாரு.
ம். நல்லா ஓகே.
யாருக்கிட்டையும் பேச மாட்டார். வருவார், மேலே அப்படியே மூணாவது மாடி போவார்.
ம்.
ஆ தடை கீழே வருவார், கார் எடுத்துன்னு போயின்னே இருப்பார். அவ்வளோதான்.
ம்.
அவருக்காக வாழ்றதை விட மற்றவங்களுக்காகவே இருந்த ஒரு கேரக்டர் ஸ்டாலின்.
ஓகே.
ரொம்ப அதில் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் திரு எஸ் எஸ் ஸ்டான்லி அவர்கள் இன்னைக்கு காலையில இயற்கை எழுதியிருக்காரு. தன்னுடைய ஐம்பத்தி எட்டு வயதுல பல நாட்களாகவே சிறுநீரக பிரச்சனைனால அவதிப்பட்டுட்டு இருந்த வந்தவர் இன்னைக்கு இயற்கை எழுதியிருக்காரு. சினிமா வட்டாரத்துல, அதுவும் எஸ்பெஷலா ஏர்லி டூ கேஸ்ல ரொம்ப நோட்டபிள் டைரக்டரா வலம் வந்துட்டு இருந்தார். அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், சினிமா வட்டாரத்தினர் அனைவருமே அவர் வசித்து வந்த வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அபார்ட்மெண்ட்டுக்கு வருகை தந்துட்டு இருக்காங்க, அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக.
எப்பவுமே வந்து அவர் மோட்டிவேட் பண்ணுவார் எல்லாரையும், என்ன மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவார்.
ஓகே.
சினிமா பற்றி ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுப்பாரு.
ம்.
இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், எப்படி படம் பண்ணணும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கற்றுக் கொடுப்பார்.
ம். ம். ஓகே.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவருக்கு அவருக்கு டீச் பண்ணியிருக்காரு அவர்.
ஓகே. இப்போ பர்சனலா ஒரு விஷயங்கள், இப்போ ஹெல்த் இஷ்யூ எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாரா? ஷேர் பண்ணிப்பாரா?
ஆ தெரியும், பட் அது ரீசெண்டாக தான் இல்லை மீட் பண்ணியிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க, அவர் மூலமா உங்களுக்கு தெரியாது, அவரே சொல்லியிருக்காரா?
பட் அவர் நார்மலாக தான் இருந்தார். Like அது இருந்தாலுமே he is like normal
okay. ம் ம் அது காமிச்சிக்க மாட்டார் ஹெல்த் இஷ்யூ இருக்குன்ட்டு, ஆக்டிவா தான் இருப்பாரு.
காமிச்சிக்காம அவரே அவர் பார்த்துக்கிட்டு, மெயினாக வந்து சசி சார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார்ல, அவர் சாரோட ஃப்ரெண்ட்ஸ், அவர் நல்லா ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க.
ம். ஓகே. ம். ஓகே. உங்களுக்கு இப்போ எவ்வளோ வருஷமா தெரியும்?
அதே தான், நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், அவரோட ஸ்டூடெண்ட் தான்.
நீங்களும் அவரோட ஸ்டூடெண்ட் தான்? ஓகே.
அங்கேருந்து தான் பழக்கம்.
ம்.
நாங்கள் படிக்க போஃப்டாவில் படிக்க ஆரம்பிச்சதும் ப்ரொஃபஸராக எல்லாமே.
ஓகே.
வெளியில் பர்சனல் சொல்லிக்க மாட்டார். எங்கள் கூட எப்படி ஜோவியலாக இருப்பாரோ அதே மாதிரி ஜோவியலாகவே இருந்திருப்பார். தன்னோட கஷ்டத்தை வெளியில் சொல்லிக்க மாட்டார்.
ம். ஓகே. ஒரு இயக்குனரா எந்த அளவுக்கு ஒரு வியந்து பார்த்திருக்கீங்க?
அது இயக்குனர் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு ஒரு நேம் இருக்கு.
ம்.
அது எதுவுமே காட்டிக்கலாம். அவர் என்ன கற்றுக்கிட்டாரோ அது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
ஓகே.
அந்த இதில் தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணும்ல மொத்தம். அந்த இதில் நல்ல பர்சன் பர்சன்.
அப்போ உடல்நல குறைவுங்கிறது உங்களுக்கும் ரீசெண்டாக தான் தெரியுமா?
ஆமாம், ரீசெண்டாக தான் எங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
எல்லா அவங்க இதில் கேப் இருந்ததுனால ரீசெண்டாக தான் எனக்கும் தெரியும்.
அவர் வீட்டுக்கு போயிருக்கீங்களா நீங்க?
ஒன் டைம் மட்டும் போயிருக்கேன்.
ஒரு டைம் போயிருக்கீங்க.
அது அதெல்லாம் விருந்தோம்பெல்லாம் நல்லா பண்ணுவார்.
உபசரிப்புலாம் நல்லா பண்ணுவார்ல? ம். ஓகே, நன்றி.
நல்ல மனுஷன்.
என்னுடைய நண்பர், என்னுடைய ரூம்மேட்டர்
ம். ஓகே. திரைத்துறையிலையா இல்ல?
திரைத்துறையில நான் சசி, ஸ்டாலின், ஸ்டான்லி எல்லாம் ஒன்று.
ம். ஓகே. அவர்
ஒரு அருமையான கலைஞர் சார். சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி விளம்பர படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
நானும் ஒரு விளம்பர பட இயக்குனர் தான்.
ம்.
அப்போ பழக்கம், அப்புறம் சசி மூலமா பழக்கம்.
ம்.
ஒரு சினிமாவை தாண்டி இலக்கிய ஆர்வம் ரொம்ப, மனித நேயம். அவங்க குடும்பமே அவங்க குடும்பமே வந்து ஒருத்தவங்களை வந்து வரவேற்கிறது, அன்பு செய்தல், அன்பு பரப்புதல், இதெல்லாம்
ஓகே. அவர் ஹெல்த் இஷ்யூ இருக்குது உங்களுக்கு எவ்வளோ வருஷமா தெரியும்?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓகே.
என்னுடைய நண்பர் ஷானோட ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது சொன்னாங்கன்னா, எனக்கு ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பக்கத்தில் வந்து கட்டி பிடிச்சிட்டாப்புல, நானும் பிடிச்சிட்டேன்.
ம்.
சில விஷயங்களை நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எவ்வளோ இன்புட் போட்டாலும் சில விஷயங்கள் புதிராகவே இருக்கு வாழ்க்கையில.
ம்.
அது ஒவ்வொரு மரணமும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு நமக்கு.
ம்.
நீங்களாம் ஒன்றும் இல்லைடா போங்கடா, நாளைக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கிடைச்சா அது உங்களுக்கு ப்ளஸ் கிஃப்ட் அப்படிங்கிறத சொல்லிட்டேன்.
ம்.
நான் வந்து காரில் வந்து ட்ராப் பண்ணேன்.
ம்.
ட்ராப் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னார், இங்கே தான் என்னோட ஃப்ளாட்டு, வாங்க அப்படின்னாரு.
ம்.
பட் இந்த ஃப்ளாட்டுக்கு நான் இப்படி தான் வர வேண்டிய சூழ்நிலையா இருக்கு.
ஓகே.
டெக்னிக்கலா இருக்கிறத விட அவரு அவர் கத்துக்கிட்டது, அவர் பண்ணது என்னென்ன அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு
ம். அதிகமாக கோவப்படுவாரா?
சுத்தமா இருக்காது சார்.
ம். ம்.
நம்ம ப்ரொஃப ஒரு ஃபார்மலா இப்போ உங்கள்ட்ட இப்படி இருக்கணும், இப்படி பேசணும், இப்படி பண்ணணும், அந்த இதே இருக்காது அவர்கிட்ட.
ம். ஓகே.
நீங்க கேஷுவலா இருப்ப.
கேஷுவலா இருப்பாரு.
நான் ஒரு வாட்டி தெரியாதனமா ஃபோன் நோண்டிட்டேன்.
ம்.
ஆனா அவரை பேசிட்டு இருக்கும்போது யாராவது ஃபோன் நோண்டினா என்ன ஆகும், டென்ஷன் ஆவாங்கல்ல.
ம். ம்.
நான் அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து உள்ள வச்சுட்டேன்.
ம்.
அவர் தான் பக்கத்துல இருந்து திட்டினாரு, என்ன பேசிட்டு இருக்காரு ஃபோன் நோண்டு.
ம். ம். ம்.
ஆனா அவர் அதை பார்க்க மாட்டாரு.
ம்.
டக்குன்னு அதை அப்படியே கடந்துட்டு ஒரு மாதிரி அந்த அந்த ஜெல்லாகணும் அந்த டைப்ல தான் இருப்பார். மரியாதை கொடுத்து தான் பேசுவாரு. ஒரு மாதிரி ரொம்ப இதா.
ஓகே. Right right. ஆ.
திரைப்படக் கல்லூரி முதல்வர் அறந்தை மணியன்.
ம்.
நானும் ஸ்டான்லி அவர்களும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளாக நெருங்கிய நண்பர்கள்.
நாங்கள் பாப்டாங்கிற ஒரு திரைப்பட கல்லூரியிலையும் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போது சினிமா ஃபேக்ட்ரி அகாடமிங்கிற திரைப்பட கல்லூரி ஆரம்பிச்ச போது அங்கேயும் அவரும் வந்து சே நானும் ஒன்றா தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். திடீர்னு அவருக்கு இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. ஏன்னா நானும் அவர் சசி, டைரக்டர் சசி மூணு பேரும் எப்போ ஒன்றா இருப்போம்.
ம் ம்
இது எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ஒரு எங்கள் ஒரு மூவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க.
ம் ம்
அவர் டோனருக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணார்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு கடவர் அது அது ஒரு ப பர்சனுடைய இது கிடைச்சிருக்கு.
ம்
அது மயாட்ல ஹாஸ்பிட்டல் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. நானும் சசிலாம் அடிக்கடி போய் பார்த்துட்டு இருந்தோம், என் மாணவர்கள் எல்லாரும். நான் என்ன பிளட்டு மேட்சிங் டிஷ்யூ மேட்சிங்லாம் கரெக்டாக இருந்திருக்கு. பட்டு கிடைச்ச கிட்னி கொஞ்சம் வீக்காக இருந்திருக்கும் போல இருக்கு.
ஓகே.
அதனால அவருக்கு திடீர்னு அவர் இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
கடைசி எப்ப பாத்தீங்க சார்?
பார்த்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். அவர் மியாட் ஹாஸ்பிட்டலில் டிரான்ஸ்பிளான்ட் ஆகி பார்க்கலான்னு எல்லாரையும் அலோவ் பண்ணும்போது போய் பார்த்தேன்.
ஒரு ம் ம்
அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டாருனாங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க.
ம்
அதுதான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா personally it's very great loss for me. ஏன்னா அந்த அளவுக்கு பழகிருக்கும்.
ம்
அவருடைய ஜாலியாக பழகுவார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
ம்
அதாவது அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. சினிமா உலகத்துல கூட அவர் வந்து ஸ்கிரிப்டெல்லாம் வந்து அவ்வளவு பிரமாதமா இருக்கும்.
ம்
அவருடைய ஸ்கிரிப்டை யார் வேணாலும் ஷூட் பண்ணலாம், எந்த டைரக்டரும் அவ்வளோ அருமையாக எழுதுவார்.
ஓகே. ம்
நெருங்கி வேற பழைய இருக்குமா, ஒன்றா வேற சுற்றி இருக்குமா, அதனால அது ரொம்ப வேதனையா இருக்கு. அது
இழப்பை ஜீர்ணிக்க முடியல. அவருடைய இழப்புங்கிறது ஒரு பேரிழப்பா இருக்கு.
பெரிய பேர் இழப்பு தான், நிச்சயமா ஒரு பேர் இழப்பு தான்.
ம்
கஷ்டமா தான் இருக்கு.
ஓகே. அவருடைய திரைப்பட துறையில எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு படங்கள் பெரிய படங்கள், நல்ல படங்கள் அது. ஆனா அதுக்கப்புறம் அவர் அதிகமா படம் பண்ணலையோன்னு வருத்தம் இருக்கு அவங்களுக்கு.
ஆமா ஆமா, மொத்தமே அஞ்சு படமும் மலேசியால கோலாலம்பூர்ல போய் போன ஆண்டு ஒரு படமும் எடுத்துட்டு வந்தாரு.
ஆ ம்
மொத்தம் ஆறு படம் தான்.
ம்
என்ன காரணம்னா, சி சின்ன வயசுலேருந்து அவர் சினிமா உலகத்துல பெரிய ஆடா வந்ததுக்கு அப்புறம் தான் திருமணம் பண்ணணுன்ட்டு பண்ணாமே இருந்தாரோ என்னன்னு தெரியல.
ம் ம் ம்
கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நியூட்ரிஷன் ஃபுட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஹோட்டல் சாப்பாடு.
ஓகே. ம்
அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அந்த சப் துணை நடிகை இது துணை இயக்குனராக இருந்து அதுக்கப்புறம் இயக்குனராக வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது ஒரு ஒரு சோதனையான விஷயம்தான்.
ம்
ஒரு
கடைசி காலம் வரையுமே படம் பண்ணணும், அவருடைய கதையை வந்து படமாக்கணும்னு நிறைய தயாரிப்பாளர்கள் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாரோ கதையை.
பண்ணு அவரு ஆக்சுவலா அவர் வந்து மணிரத்னம், ஞானராஜசேகரன், ஜே மகேந்திரன் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ணவர்.
ம் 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 பண்ணவர்.
ரொம்ப திறமைசாலி.
ஆனால் சி திரையுலகத்தில் மட்டும் யாருக்கு ரெகுலராக ஒர்க் கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இந்த அளவு அவர் வந்து ஆக்டிவாக இருந்து ஒரு ஆறு படம் பண்ணதே பெரிய விஷயம்.
ம்
ஆனால் என்ன, அதான் அவர் நல்ல சாப்பாடு போடுறதுக்கு கூட வீட்டில் ஆள் இல்லை, ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டு இருந்தாரு.
ம்
அது திரையுலகத்தில் இருக்கிற பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் அது.
ம்
என்ன பண்றது?
ஆ திரு S S Stanley sir அவர் இறந்திருக்காரு இன்னைக்கு. எவ்வளவு வருஷமா நீங்க அவரை பார்த்துட்டு இருக்கீங்க?
ரெண்டு வருஷமா இருக்காரு.
ஓகே, அவருடைய அப்பார்ட்மெண்ட்ல நீங்க தான் செக்யூரிட்டியா இருக்கீங்கல்ல?
ஆமாம், நான் இருக்கேன்.
ஓகே, ரெண்டு அவருக்கு அந்த உடல்நிலை பிரச்சனை இருக்குதுங்கிறது எவ்வளவு வருஷமா இருக்குது அவருக்கு?
ஓ, ரெண்டு வருஷமா இருக்கு.
ஒரு ரெண்டு வருஷமாவே அவருக்கு இருக்குதா சிறுநீரக பிரச்சனை?
ஆமாம், வந்ததுல ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கிறாரு. ஆமாம், பிரச்சனை.
ஓகே, அவர் எப்படி ரெகுலரா வருவாரா அப்பார்ட்மெண்ட்க்கு?
ஆ, ரெகுலர் வருவார்.
ஓகே, ம்
வேற எங்கேயும் நேராக இங்கே வருவார், அப்படியே போயிடுவார்.
அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
ஆ ஆ எப்போனா ஒரு வாட்டி என்னப்பா அப்படின்னு வர்றேன்.
என்னைக்காச்சும் பேசியிருக்கீங்களா?
ஆனால் ஒன்றும் இல்லை சார், தர போயிடுவார்.
ம் ம் ஓகே, அப்போ ரெண்டு வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அவர் இறந்த செய்தி உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
ஒரு எட்டு எட்டரை மணி இருக்கும் காலையில்.
இன்னைக்கு காலையில ஒரு எட்டரை மணிக்கு வந்துச்சு.
அப்போ தான் சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த இடமெல்லாம் கார் இருந்தது, அதெல்லாம் மாற்றி விட்டு அதெல்லாம் அவர் ஒண்டி தான் இருந்தார்.
ஓகே, அவர் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? ஆ
கூட ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்க போவாங்க.
ம்
பேர்லாம் தெரியாது, வருவாங்க பேசுவாங்க.
ஓகே ஓகே. மற்றபடி அவர் அங்கே தனியாக தான் இருக்காரா?
ஆமாம் ஆமாம், தனியாக தான்.
ஓகே ஓகே.
எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம் ம் ஓகே, மற்றவங்க கிட்ட அவர் நடந்துக்கிற விதம் எல்லாம் நல்லா?
நல்ல நேர்மையான. ஆ, யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
ஓகே.
வருவார், மேலே அப்படியே மூணாவது மாடி போவார்.
ம்
ஆ, தடை கீழே வருவார், கார் எடுத்துன்னு போயின்னே இருப்பார். அவர் தான்.
ம் ஓகே.
அதே இப்போ முடியாத இருந்து தான் அந்த காருக்கு ஒரு டிரைவர் போட்டு எடுத்துன்னு இருந்தார்.
ம் அவருக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்குங்கிறது அவரே சொன்னாரா இல்லை உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, ஹாஸ்பிட்டல் போகிறதுனால எங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
ட்ரீட்மெண்ட் ஒரு டெய்லி போவார்.
ம்
அதனால் இப்போ ரொம்ப ஒரு மாசமா இப்போ ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்தாங்க.
ஓகே, ஒரு மாசம் ரொம்ப சீரியஸா இருந்துச்சா?
ஆமாம், ரொம்ப ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத வரதான். இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் அங்கே இருந்தார்.
ஓகே, உதவிக்கெல்லாம் உங்களை கூப்பிடுவாரா?
எங்கள் வீட்டுக்கே வரல. அதெல்லாம் எதுவும் ஆள் இருக்கா, எல்லாத்துக்கும் ஆள் அவர் பார்த்துக்க தனியாக ஆள் வச்சு பண்ணி.
ஓ, அவர் பார்த்துக்கிட்டு தனியா இருந்தாங்க. ம் ம். ss stanley அவர்களை வந்து உங்களுக்கு எவ்வளோ வருஷமா தெரியும்?
எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸாக தெரியும் சார்.
இருபது வருஷமா தெரியும்.
டுவெண்ட்டி இயர்ஸ்.
இப்படி திரைப்படத்துல ஒர்க் பண்ணி பழக்கமா இல்ல?
இல்லை, அவர் வந்து என்னன்னாக்கா வந்து நான் சசி, சசியுடைய அசிஸ்டன்ட் அவர்.
ஓகே
சசியோட ஒர்க் பண்ணிட்டு போது என்னோட நல்லா இங்கே அந்த செட்டு நான்
ஓகே. ம் அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு உங்களுக்கு எவ்வளோ நல்லா தெரியும்?
எனக்கு ஒரு ஃபோர் இயர்ஸாக தான் ஃபோர் இயர்ஸ் ஆ four years health issue இருக்கு.
ஃபோர் இயர்ஸாவே ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குதா?
ஆமாம், ஆ சரி, ஆமாம் ஆமாம் அப்படின்னு
சிறுநீரக பிரச்சனை அவதிப்பட்டு தான் இருந்திருக்காரு. ஓகே, இப்போ கொஞ்ச நாட்களுக்கு கடைசி எப்போ பார்த்தீங்க அவரை?
நான் வந்து ஃபோனில் தான் பேசுவேன், மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாரு.
ம்
ஸோ எனக்கு என்னன்னாக்கா ரொம்ப வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர்.
ஓகே.
ஏன்னா நிறைய விஷயம் அவர் என்னன்னாக்கா அவருக்குன்னு பார்த்துக்க மாட்டார், மற்றவங்களுக்காக மட்டும்தான்.
ம்
ஏதோ நல்ல விஷயம், எது எந்த விஷயம் பண்ணால் என்கிட்ட சொல்லுவார், சார் இப்படி ஒரு கேரக்டரைசேஷன் அவருக்கு உங்கள் படத்தை நடிச்சா சொல்லுங்க.
ம் ம்
இப்படி ஒரு ரெக்கமெண்ட் நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் அவரை சுற்றி இப்போ இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு காரணம் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க தான் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸுக்கு. ம் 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 ஓகே சார், நன்றி.